அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். காலையில் கண் விழித்ததும் இதை தொடுங்க, உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். காலை பொழுது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு ரம்யமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். காலை பொழுது படிப்பதற்கு, புதிதான முயற்சிகளை தொடங்குவதற்கு, இறை வழிபாட்டிற்கு, தியானம் செய்வதற்கு, யோகா செய்வதற்கு, நடைப்பயிற்சி செய்வதற்குன்னு நிறைய விஷயங்களை சொல்லலாம். இதெல்லாம் நம்ம காலை பொழுதுல செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்துல பிரபஞ்ச ஆற்றலானது நம்மை சுற்றி நிறைந்து காணப்படும். அப்ப நம்ம கிட்ட அந்த பிரபஞ்ச ஆற்றல் ரொம்ப சீக்கிரமா வந்து சேரும். நம்ம இதை செய்யும் போது அந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்மோடு இணைந்து நம்ம தேவைகளை உடனடியாக நமக்கு செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரபஞ்சத்தின் சக்தி நிறைந்த இந்த காலை பொழுதுல எழுந்ததும் முதல்ல இதை தொடுங்க. முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய சில சூட்சமங்களையே நாம் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிறது இல்லை. எப்பவும் காலையில் நைட்டு தூங்குறோம், காலையில் எந்திக்கிறோம், ரொட்டீனாக நம்ம வேலையை பார்க்குறோம், வேலைக்கு போகிறோம், வீட்டுக்கு வரோம், பிள்ளைங்களை பார்த்துக்கிறோம். இதை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சிலர் காலையில் எழுந்தோன்னு இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்துக்காக நான் காலையில் எந்திரிச்சோன்னே நான் இருக்கிற அவசரத்தில் 10 நிமிஷம் ஒதுக்க முடியுமா? அதிகபட்சம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு 3-4 நிமிஷம் கூட ஆகாதுங்க. தொடர்ந்து கடைப்பிடிச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம சேனல், இந்த சேனல் பார்த்தீங்கன்னா maha periyava aanmegam. இந்த சேனலில் தினம்தோறும் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் தாந்திரிக பரிகாரங்களும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய தனி சிறப்பு என்னென்னா, நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 9344692042 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நான் போடக்கூடிய பதிவுகளில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், ஆன்மீக ரீதியிலான சந்தேகங்கள், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள்னு இது எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் செய்துட்ருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஒரு அற்புதமான காலை பொழுதுல நம்ம எழுந்தது என்ன செய்வோம்? பெண்கள் முதல்ல வந்து தலையில் இருக்கிற ஹேர் பின் ஹேர் பேண்டெல்லாம் கழட்டிட்டு முதல்ல கொண்டை போடுவோம். முதல்ல எக்காரணத்து கொண்டு முடியில கை வைக்கக்கூடாது. காலை எழுந்ததும் முதல்ல நேராக நீங்கள் வந்து பைப்பில் வந்து பைப்பை திறந்து அந்த தண்ணீரில் கை வைங்க. அந்த தண்ணீர் கை முட்டை தண்ணீரை பிடிச்சி அந்த தண்ணீர்ட்டு முகத்தை கழுவுங்க. தண்ணீரை காலையில் முதலில் தொடுவது ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும், நல்ல ஆற்றல் சக்தியை பெருக்கி கொடுக்கும். அடுத்து நேராக சமையல் அறைக்கு போய் கல்லுப்பு தொடுங்க. இந்த ரெண்டையும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த ரெண்டு விஷயத்த காலையில் தொட்டிங்கன்னா, முதல்ல தண்ணீர், ரெண்டாவது கல்லுப்பு, இது ரெண்டையுமே நீங்கள் தொட்டிங்கன்னா அன்றைய தினம் முழுக்கவே உங்களுக்கு சுறுசுறுப்பாக நீங்கள் இருக்கிறத கண்டிப்பாக உணர முடியும். ஏன்னா நேர்மறை ஆற்றலும் தெய்வ சக்தியும் உங்ககிட்ட அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் ரொம்ப சூட்சமம் தான். எப்படினாலும் ஏன் சொன்னேன் ப்ரஷ் பண்ணுறதுக்கு போவீங்க. முதல்ல நீங்கள் வந்து கையில் தண்ணீரை பிடிச்சி முகத்தை கழுவிட்டு அதன் பிறகு மற்ற வேலைகள்லாம் செஞ்சு பாருங்களேன். பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அது மாதிரி காலங்காத்தால வேண்டுதல்களை உப்பை தொட்டு வைங்க. உப்பை நேராக போய் உங்கள் ரெண்டு கைட்டும் தொட்டு எனக்கு இந்த விஷயம் நடக்கணும்னு மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.